தென் அமெரிக்கா டென் ஜார்ஜியா பாக்லாந்து தீவுகள் அர்ஜென்டினா உருகுவே பராகுவே பொலிவியா பிரேசில் சிலி பெரு ஈக்வட கொலம்பியா வெனிசிலா கயானா சூரியனம் பிரெஞ்சு கயானா டிபாக்கோ வட அமெரிக்கா அலாஸ்கா கன்னடா ஐக்கிய அமெரிக்கா குடியரசு மெக்சிகோ கிரீன்லாந்து கோதமாலா ஹோண்ட்ராஸ் எல் சால்வடார், பெலிஸ் நிகராகுவா கோஸ்டாரிக்கா பனாமா பகாமாஸ் கியூபா ஜமைக்கா ஹெய்டி டொமினிக்கன் குடியரசு மெக்கிந்திய தீவுகள் ஐரோப்பா ஐஸ்லாந்து அயர்லாந்து இங்கிலாந்து நார்வே ஸ்வீடன் பின்லாந்து போர்ச்சுக்கல் ஸ்பெயின் பிரான்ஸ் நெதர்லாந்து பெல்ஜியம் சுவிட்சர்லாந்து ஜெர்மனி